வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வாங்க பார்ப்போம். ஐநூற்றி அறுபத்தி ஒன்று அடித்த ரிசல்ட்டு இன்றைக்கி நீங்களே பார்த்துருப்பீங்க. ரிசல்ட்டு அப்படியே பாருங்கள், மாறி கொடுத்துருப்பேன். எப்படி கொடுத்துருப்பேன் பாருங்க. ஏ போர்டில் ஒன்றும் பி போர்டு பாருங்கள், அப்படியே மாறி வந்திருக்கு. பார்த்தீங்களா? ஃபுல் வின்னிங்கே நான் நம்பர் கொடுத்தா எல்லாமே மாறிடுச்சு. ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரை எப்படி எப்படியோ கொடுத்துருக்கோம். ஆனால் எப்படியோ ரிசல்ட்டாக வந்துருச்சு. பார்த்தீங்களா? ச ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்பரை எடுத்தும் வின்னிங் வாங்க முடியலை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அப்படி இருக்கு பாருங்கள். நம்ம கொடுக்க சேனலில் வந்து நம்பர் கொடுத்து வின்னிங் எடுக்க முடியல பாருங்கள். மூணு நம்பருமே கரெக்டாக அதே அதே போர்டுக்கு மாறி மாறி உட்காந்துருக்கு. பார்த்தீங்களா? சரி, பதினோராம் மாதம் பன்னெண்டாம் தேதி குழுக்கள் நம்பர் வந்து நூற்றி இருபது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராக்குள்ள கிசிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? புதன்கிழமை நடைபெறும் ட்ரா அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? புதன்கிழமை நடைபெறுது அதுக்குள்ளே கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலில் ஒரு நல்ல நல்ல வெற்றி தான் கொடுக்குறோம். ஆனால் இருந்தாலும் மாறி மாறியே வருது. அதனால ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். அஞ்சாம் நம்பரையும் ஜீரோவே எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால சொல்ல திருப்பியும் அஞ்சு இறங்கினாலும் இறங்கலாம் வாய்ப்பு உண்டு தான், வாய்ப்பு அதிகமாக தெரியுது. ஆனால் ஜீரோவும் பெண்டிங் நம்பராக இருக்குது சி போர்டில். சரிங்களா? அதனால தான் ஜீரோ கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அஞ்சு வந்து சி போர்டு வந்தாலும் வரலாம், ஒரு வாய்ப்பு தெரியுது. அஞ்சு இறங்கலாம் சி போர்டில் கணக்கில் தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன். சரிங்களா, ஓகேங்களா? ஏ போர்டில் பாருங்கள்.
ஏ போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பி போர்டு ஏழாம் நம்பரையும் ஒம்பதாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு ஜீரோவையும் எட்டையும் எடுத்துருக்குறோம். ஆனால் பெண்டிங் நம்பராக இருக்குது ஜீரோ, அடித்தாலும் அடிக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. ஆனால் சி போர்டு அஞ்சாம் நம்பரும் ஒரு கணக்கில் வருது, எங்கள் கணக்கில் வருது. அஞ்சாம் நம்பரும் வாய்ப்பு அடிக்கும் மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால சொல்கிறேன், நம்ம நல்ல நல்ல வின்னிங் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் இருந்தாலும் அடியில் மோ ரொம்ப மோசமாக வருது ரிசல்ட்டாக. சே, மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். நாலு செட்டு கொண்டு வந்திருக்கோம். நானூற்றி நாற்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, ஐநூற்றி பதினாறு, எழுநூற்றி எழுபது. மூணு நம்பர் விளையாடுங்க. நாலு செட்டு மேட்ச் பண்ணி எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு ஐம்பது ஐம்பது தொண்ணூறு ஜீரோ ஆறு பதிமூணு அறுபத்தி அஞ்சு நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? ஏபிபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஏழு டபுள் ஜீரோ அறுபத்தி ஆறு பதினாறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எனக்காக சொல்கிறேன், நல்லா கவனமாக கேளுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது ரெண்டுமே கணக்கில் மேட்ச் ஆகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அறுபத்தி ஆறு பதினாறு கணக்கில் மேட்ச் ஆகுது. அதுவும் பிசியில் தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? பிசியில் உக்காந்தால் வரலாம், ஆனால் அதிகமாக தெரியுது. அதனால தான் உன் கணக்கில் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் அது எப்படி வேணாலும் உட்காரலாம். ஏசி பிசி ஏபிங்களோட உட்காரலாம். ஒரு கணக்கில் தெரியுது. ஆனால் பிசியில் தான் என் கணக்கு வருது. சரிங்களா? அந்த ரவுண்டு உங்களுக்கு ரெண்டு நம்பருமே கணக்கில் பிசியில் வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இல்லாட்டி ஒரு கிஸ்ஸுங்க பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரவுண்டு போட்டு என்ன வரலன்னா கேட்கக்கூடாது. ஒரு கணக்குத்தேன், அதனால ரவுண்டு பண்ணி கொடுக்குறேன். ஒரு மேட்ச் ஆகுது. இந்த ரவுண்டு உட்கா ரெண்டு நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பர் உட்காரலாமான்னு தெரியுது. அதனால தான் ரவுண்டு பண்ணி கொடுத்தேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? பிசியில் தான் வர்ற மாதிரி கணக்கில் தெரியுது, என் கணக்கில் தெரியுது. அதனால் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன். ஆனால் எப்படி வேணாலும் வரலாம், அது சொல்ல முடியாது. ஏசிக்கு வரலாம், பிசிக்கு வரலாம், ஏபிக்கு வரலாம். அதனால பிசிக்கு என் கணக்கில் பிசியில் தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து விளையாடுங்க. நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன நம்பரை கொண்டு வரணும் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். சரிங்களா? நம்ம சேனலை ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், மிஸ் ஆகாமல் வெற்றி கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். பாக்ஸில் நீங்கள் ஒரு வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. நீங்களே நம்ம சேனலை பார்த்துன்னா மிஸ் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால சொல்கிறேன். பாக்ஸில் பாருங்கள், மூணு செட்டு பாக்ஸில் கொண்டு வந்திருக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாக்ஸ், ஐநூற்றி பதினாறு பாக்ஸ், இரநூத்தி நாற்பத்தி நாலு பாக்ஸு. சரிங்களா? போன வாரம் ரிசல்ட்டு என்ன ரிசல்ட்டு? போன வாரம் வந்து எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. பவர் ஏற்றினாலும் வரலாம், பவருக்கு ஏற்றினா வர நாற்பத்தி நாலு வர வரலாம், வந்தாலும் வரலாம். அதனால சொல்கிறேன், பவர் ஏற்றி டபுள் ஒம்பது பவர் ஏற்றி கொடுத்துருக்கேன். அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு உண்டு தான். அதனால சொல்கிறேன், ஓரளவுக்கு நம்ம சேனலில் வின்னிங் எடுத்து வரலாம். சரிங்களா? எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாக்ஸு, ஐநூற்றி பதினாறு பாக்ஸு, இரநூத்தி நாற்பத்தி நாலு பாக்ஸு. ஏதாச்சும் இதிலேருந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு செட்னாச்சும் கண்டிப்பாக ரெண்டு நம்பரு மிஷினில் இறங்கிரும். உங்களுக்கும் தெரியும், நான் கொடுக்குற நம்பரு ஓரளவுக்கு மிஷினில் இறங்கிரும். ஆனால் எப்படி வருதுன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? நம்ம கொடுக்குற நம்பரு மிஷினில் கண்டிப்பாக இறங்கும். ஆனால் மிஸ்ஸே ஆகாது. நம்ம கொடுத்தா தப்பாது, கண்டிப்பாக பிடிச்சி போடலாம். ஆனால் வின்னிங்கு பாக்ஸு நம்ம சொல்லி ஓரளவுக்கு கொடுத்தா ஓரளவுக்கு வின்னிங் கிடச்சிரும். பாக்ஸ்னால் பாக்ஸு போடத்தே வின்னிங் பிடிக்க முடியும். இன்றைக்கி ஒரு நம்பரில் பாக்ஸில் ஃபுல் வின்னிங் மிஸ் பண்ணிட்டோம். இல்லாட்டி இன்றைக்கி வின்னிங்கே கொடுத்துருக்கலாம், போச்சு. சரிங்களா? அதனால சொல்கிறேன், உங்கள் கணக்கில் பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப போட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. யாரும் நஷ்டமாக வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி போட்டுக்காங்க. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா? ஒரு வின்னிங்னாச்சும் கொடுத்து போன முடியலை, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பார்த்துக்குவோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் வேணால் வாட்சிருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.